ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சங்கீதம் நான் பாட குரல் தந்த இயேசுவுக்கு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். ஏழு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். சங்கீதம் நான் பாட குரல் தந்த இயேசுவுக்கு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். ஏழு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். சரி ச நி ச நி த நி த ப த ப ம க ம ப த ப ப சகரி ப க த ப ம கரி ச சகரி ப க த ப ம கரி ச சரி க ம ப த நி ச ரி க ம ப த நி சரி க ம ப த நி சரி க ம ப த நி சரி க ம சரி க ம ப த நி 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 சரி க ம சரி சரி சாரி ச நி த நி த ப ம ப த நி ச ம ப த நி ச ம ப த நி ச. சங்கீதம் நான் பாட குரல் தந்த இயேசுவுக்கு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். ஏழு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். தாளங்கள் முழங்கிட ஜதியோசை கேட்டிட புகழ் மாலை நான் சூடுவேன். தாளங்கள் முழங்கிட ஜதியோசை கேட்டிட புகழ் மாலை நான் சூடுவேன். இசை மொழியாலே தேவனின் பாதம், இசை மொழியாலே தேவனின் பாதம் ஆலாபனை செய்து அலங்கரிப்பேன். ஆலாபனை செய்து அலங்கரிப்பேன். சங்கீதம் நான் பாட குரல் தந்த இயேசுவுக்கு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். ஏழு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். சரி ச நி ச நி ந நி த த ப ம க ம ப த ப சகரிரி ப க த ப ம க ரி ச சகரிரி ப க த ப ம க ரி ச சரி க ம ப த நி ச ரி க ம ப த நி சரி க ம ப த க ம ப த நி சரி க ம ப த நி சரி க ம சரி க ம ப த நி ச.
ரிகம பத நி சரி கம பத நி சரி க ம பத நி சரி கம சரி சரி சாரி ச நி த நி த ப ம பத நி ச ம பத நி ச ம பத நி ச. கைத்தாள ஒலிகள் துதிநாதம் எழும்பிட பரம்பனை பண்பாடுவேன். கைத்தாள ஒலிகள் துதிநாதம் எழும்பிட பரமனை பண்பாடுவேன். துதிகளின் நடுவில் வாசம் செய்பவரை, துதிகளின் நடுவில் வாசம் செய்பவரை கோடி துதிகளால் துதித்திடுவேன், கோடி துதிகளால் துதித்திடுவேன். சங்கீதம் நான் பாட குரல் தந்த இயேசுவுக்கு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். ஏழு ஸ்வரங்களில் துதி பாடுவேன். சரி சனி சனி தனி த பத ப மகாம பத ப பா சகரிரி பக த ப மகரி ச சகரிரி பக த ப மகரி ச சரி கம பத நி சா ரிகம பத நி சரி கம பத ரி சரி க ம பத நி சரி க மா சரி கம பத நி சரி கம ப த ரிகம பத நி சரி கம பத நி சரி க ம பத நி சரி கம சரி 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 சனி த நி த ப ம பத நி ச ம பத நி ச ம பத நி ச.